தென்னிந்திய திரையுலகில் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால் பல ரசிகர்கள் மனதை மயக்கியவர் தான் நடிகை soundarya. பெங்களூரை சேர்ந்த நடிகை soundarya தன்னுடைய 20 வயதில், அதாவது 1992ஆம் ஆண்டு காந்தர்வா என்கின்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். குறிப்பாக தமிழில் இயக்குனர் RV Udhayakumar இயக்கத்தில் 1993ஆம் ஆண்டு வெளியான பொன்னுமணி படத்தில் நவரச நாயகன் கார்த்திற்கு ஜோடியாக நடித்தார். இதனைத் தொடர்ந்து முத்துக்காளை, சேனாதிபதி, அருணாச்சலம், காதலா காதலா, மன்னவர் சின்னவர், சொக்கத்தங்கம், padayappa உள்ளிட்ட பல படங்களில் முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்தார். இதன் காரணமாகவே மற்ற மொழி படங்களை விட தெலுங்கில் soundarya அதிகமான படங்களில் நடித்தார். அதே போல் கோடி ரூபாய் கொடுத்தாலும் ரசிகர்கள் முகம் சுழிக்கும் விதத்தில் உடையணிந்து நடிக்க மாட்டேன் என்பதை ஒரு கொள்கையாகவே வைத்திருந்தார் நடிகை soundarya. இந்த நிலையில் நடிகை soundarya திருமணத்திற்கு பின்னர் அரசியலில் நுழைந்தார். தன்னுடைய கட்சியின் பிரச்சார பணிக்காக ஹெலிகாப்டரில் தன்னுடைய சகோதரருடன் சென்றபோது இவர் சென்ற ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். சௌந்தர்யாவின் மரணத்திற்கு பின்னர் இவர் நடித்து சம்பாதித்த கோடிக்கணக்கிலான சொத்துக்களை சௌந்தர்யாவின் கணவர் அபகரித்துக் கொண்டு மறுமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அவர் மீது சௌந்தர்யாவின் பெற்றோர் இது தொடர்பாக வழக்கொன்றையும் தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கின் சௌந்தர்யாவின் பெற்றோருக்கு சாதகமாகி தீர்ப்பாகி பாதி சொத்துக்கள் மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க சௌந்தர்யாவின் சொத்துக்களில் ஹைதராபாத்தில் உள்ள ஷம்ஷாபாத் பகுதியில் 6 ஏக்கர் நிலமும் ஒன்று இருந்தது. அதை soundarya தனது பெற்றோரின் பெயரில் எழுதி வைத்தார். அந்த சொத்து தற்போதைய மதிப்பு சுமார் 100 கோடி இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த சொத்து மதிப்பு மூத்த டோலிவுட் நடிகர் mohan babuவின் வசம் இருப்பதாக கூறப்படுகிறது. இது எப்படி சாத்தியம் என்று உங்களுக்கு சந்தேகம் எழலாம். அதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். சௌந்தர்யாவின் மரணத்திற்கு பிறகு நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்த அவரது பெற்றோர் இந்த நிலத்தை mohan babuவுக்கு விற்றதாக கூறப்படுகிறது. தற்பொழுது mohan babu அந்த இடத்தில் மிக பிரம்மாண்டமாக வீடு கட்டியுள்ளார். மஞ்சு டவுன்ஷிப் என்ற பெயரில் கட்டப்பட்ட அந்த வீட்டில் தான் அவர் வசித்து வருகிறாராம். இருப்பினும் இந்த இடத்தை அவர் உண்மையில் சௌந்தர்யாவின் குடும்பத்திடமிருந்து வாங்கினாரா இல்லையா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் திரைத்துறையில் இது பற்றிய பேச்சு அடிபட்டு வருகிறது. நடிகை soundarya தன்னுடைய 27 வயதில் உயிரிழந்த போது 3 மாத கர்ப்பிணியாக இருந்தார். 2004ஆம் ஆண்டு அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்திருந்தாலும் அவர் இருந்து சுமார் 20 ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் தற்பொழுது வரை ரசிகர்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவரின் மரணம் ஒட்டுமொத்த திரையுலகிற்குமே பேரிழப்பு என ரசிகர்கள் முதல் பிரபலங்கள் வரை கூறி வந்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.